ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா H.Vinoth அவர்கள் வந்து வெறித்தனமாக பேசியிருக்காரு, வேறு லெவலில் பேசியிருக்காரு JanaNayaganஐ பற்றி. என்ன பேசியிருக்காரு பார்த்தீங்க அப்படின்னா, இது பக்காவான ஒரு farewell படம் Thalapathy Vijay அவர்களுக்கு. நீங்கள் எல்லாருமே வந்து இதில் வந்து மாஸ், கமர்ஷியல், ஆக்ஷன் இது மூணுத்தையுமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வாங்க, வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபுல் மீல்ஸாக இருக்கும், பக்கா farewell படமாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே அதிரி புதிரியாக வந்து என்ஜாய் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி வேறு லெவலில் வெறித்தனமாக பேசியிருக்காரு. இப்படி பேசினது H.Vinoth அவர்களா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்படுற மாதிரி திடீர்னு வந்து இந்த அளவுக்கு வந்து வேறு லெவலில் பேசியிருக்காரு. ஏன்னா அவர் எப்போவுமே பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக பேச மாட்டார். ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவில் போஸ்ட்டே போட மாட்டார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூவில் பேசும்போது டவுன் டு எர்த்தாக தான் பேசுவார். இந்த மாதிரி ஒரு வெறித்தனமான ஒரு கான்ஃபிடென்ட் லெவலில் வந்து பேசி பார்த்ததில்ல. இப்போ தான் இந்த இடம் ஃபஸ்ட் டைம் இப்படி பார்க்குறோம். எப்போவுமே இவர் எடுத்த படங்களை வந்து இந்த அளவுக்கு வந்து அவர் வந்து சொல்ல மாட்டார். ஓகே, நான் பரவாயில்லாமல் எடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் பேசக்கூடிய ஆள். இந்த மூணு எலமெண்ட்ஸுமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ அதுதான் வந்து கான்ஃபிடென்ட்டாக பேசியிருக்காரு. ஸோ இவர் இப்படி பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷமாக தான் இருக்குது கேட்கறதுக்கு. ஆனாலுமே இல்லை உள்ளுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டவுட் வருது. ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா இவர் இவ்வளோ தூரம் பேச மாட்டார். இதுக்கு முன்னாடி மேடைகளில் இந்த மாதிரி பேசினவங்கெல்லாம் வந்து அந்த படம் வந்து எந்த மாதிரியான ஒரு ரீச்சை கொடுத்தது அப்படிங்கிறதும் தெரியும். ஸோ இந்த மாதிரி பேசும்போது இப்போலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டவுட்டை வந்து எழுப்புது. பட் ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து H.Vinoth அவர்கள் வந்து இப்படி பேசுறது. ஸோ அது வந்து கேட்கறதுக்கு ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ முழுக்க முழுக்க கமர்ஷியல் படம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு யதார்த்தமான ஒரு படமாக அமையுமா அப்படிங்கிறது இது தெரியலை. பட் ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோரிக்கு தான் அந்தளவுக்கு வேல்யூ கொடுக்குறாங்க. மாஸ் எலமெண்ட்டை விட பார்த்தீங்க அப்படின்னா மாஸ் எலமெண்ட்ஸ் அப்பப்போ வந்தால் போதும். ஆனால் வந்து ஸ்டோரிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தளபதியோட ரசிகர்களை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணாலுமே ஃபேமிலி ஆடியன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதை வந்து கண்டிப்பாக வந்து H.Vinoth அவர்கள் தவற விட்டுருக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதிரி புதிரியான வேறு லெவலில் சம்பவம் பண்ணியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தளபதியன்ஸ் வந்து காலத்துக்குமே மறக்க மாட்டாங்க. ஏன்னா தளபதியோட இது farewell படம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எப்படி தலையில் வச்சு கொண்டாடுவாங்கங்கிறது தெரியும். இது கண்டிப்பாக வந்து மறக்கக்கூடிய படமாகவும் இருக்காது. ஸோ அதனால் வந்து அந்த நோக்கத்தில் வந்து கண்டிப்பாக வந்து வேறு லெவலில் சம்பவம் பண்ணியிருப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.